தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கூட்டணி வைப்பதற்காக 500 கோடி ரூபாய் கேட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கூட்டணி வைப்பதற்காக 500 கோடி ரூபாய் கேட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஒருத்தவங்க தேர்தல் கூட்டணி வச்சாங்கன்னா தொகுதி தான் கேட்பாங்க. எத்தனை தொகுதி கொடுப்பீங்க? எனக்கு வந்து 50 தொகுதி கேட்பாங்க. ஆனால் கூட்டணி கட்சி தலைவர் வந்து 10 தொகுதி, இப்படி தான் பேரம் நடக்கும். ஆனால் கூட்டணி வைப்பதற்காக 500 கோடி ரூபாய் கேட்டார்னா நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். அதை கேட்டது வேறு யாரும் இல்லை, நம்ம மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ. இப்போ திமுகவோட ஒட்டிக்கிட்டு இருக்காப்புல. இவர் வந்து அடிக்கடி மரம் தாவுற மாதிரி அடிக்கடி மரத்தில் தாவிட்டே இருப்பாப்புல. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி, அப்புறம் வந்து மக்கள் நல கூட்டணி, இப்படி மாறி மாறி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. அரசியலில் வந்து இவருக்கு ஸ்டெடியான எந்த ஒரு நிலைப்பாடும் கிடையாது. இப்போ திமுக கூட்டணியில் இருக்காப்புல, வயசு 80 வயசு ஆயிடுச்சு. தன்னுடைய மகனை அரசியலில் முன்னிறுத்தணும் அப்படிங்கிறக்காக வேண்டி அவரை கட்சியில் சேர்த்து முதன்மை செயலாளர் பொறுப்பு வழங்கினாப்புல. திருச்சி தொகுதி பாராளுமன்ற உறுப்பினராக அறிவித்து இப்போ அவரை பாராளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டாப்புல. இப்போ வந்து பாஜக வந்து இவரை வந்து திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருக்கு. அந்த அழைப்பை வந்து இவர் ஏற்றுக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு தயாராக இருக்காப்புல. இப்போ வந்து பாஜக என்ன சொல்லியிருக்கு, மதிமுகவுக்கு வந்து ஒரு 15 சட்டமன்ற தொகுதிகள் கொடுக்கலாம், அதே போன்று வைகோவுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி சீட் கொடுக்கலாம், அதே மாதிரி துரை வைகோவுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்கு. ஆனால் வைகோ இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லிட்டு 500 கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு கேட்குறாப்புல. ஏன்னா தேர்தல் செலவுக்கான், தேர்தல் செலவுக்கு 500 கோடி ரூபாய் நிதி வேணும் அப்படின்னு சொல்லி மதிமுக கேட்டிருக்காப்புல. பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கு. அப்படியே மயக்கம் அடைஞ்சிட்டாங்களாம். என்னடா அவ்வளோ பெரிய கட்சியா மதிமுக, கழுத தெரிஞ்சு கட்டெரும்பான கதையாயிடுச்சு. அந்த கட்சிக்கு ஒரு தொகுதிக்கு 50 பேர் கூட தொண்டர்கள் கிடையாது. தனிச்சு போட்டிக்கிட்டால் 0.5% வாக்குகள் கூட அந்த கட்சி வாங்க முடியாது. அப்படி ஒரு கட்சி 500 கோடி ரூபாய் தேர்தல் நிதி கேட்குதா அப்படின்னு ஆச்சரியம். வைகோவுக்கு என்ன, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளணும், டிமாண்ட் இருக்கும்போதே அப்படியே நெருக்கி பணத்தை வாங்கிடணும், செட்டில் ஆயிடணும், அதுதான் அவருடைய. அதனால் 500 கோடி ரூபாய் நிதி கேட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. பாஜக 500 கோடி ரூபாய் நிதி தருதா? செய்யலாம், தரலாம். ஏன்னா பாஜகவும் அங்கே மத்தியில் கொள்ளையடிச்சிட்டு இருக்குல்ல, அதானி அம்பானி குரூப் மூலமாக கொள்ளையடிச்சிட்ருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா திமுக வந்து அமலாக்கத்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்து திமுக கிட்டேருந்து காசு பிடிங்கிட்டு இருக்கு. இப்போ திமுக வந்து 1 லட்சம் கோடி கொள்ளையடிச்சிச்சுன்னா அமலாக்கத்துறையை அனுப்பி 10,000 கோடியை வாங்கிட்டு அப்புறம் அமலாக்கத்துறை நடவடிக்கைகளை பெண்டிங்கில் போட்டுரும். இதான் வந்து பாஜக அங்கே பண்ணிகிட்ருக்கு.
அதனால் பாஜக கிட்ட காசு இருக்குது, 500 கோடி ரூபாய் தருவதற்கு அவங்க தயார் தான். அதனால் மதிமுக பொதுச் செயலாளர் கூட்டணிக்கு 500 கோடி ரூபாய் கேட்டிருக்காப்புல. பாஜக தருதா தரலையா, தந்தாலும் தராட்டினாலும் அவர் அதிமுக கூட்டணிக்கு வரத்தான் போகிறாப்புல. அதனால் இன்னும் 2-3 நாட்களில் ஆடி அமாவாசைக்கு முன்பாக மதிமுக அதிமுக பாஜக கூட்டணிக்கு வந்துடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.